பெருமாளே காப்பாத்துப்பா. கடவுளே, ஐயா, என்ன இப்படி தலை சுத்துது? கடவுளே.
ஏய் தள்ளுங்கம்மா, தள்ளுங்கப்பா. வேடிக்கை மட்டும் பாருங்க, யாருமே ஹெல்ப் பண்ணாதீங்க. என்னடா உலகம் இது? பயிர் வாட உயிர் வாடக்கூடியவனே மனிதன். அப்படிப்பட்ட நாட்டுல இப்படி ஒரு நிலைமையா? சரி, நாமளே இவங்களுக்கு உதவி பண்ணுவோம். யோ எல்லாம் தள்ளுங்க, யாரும் வரக்கூடாது. வந்தீங்க மௌன வெட்டிடுவேன். போ போ. பாவம் இந்த அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க. இவங்களுக்கு உதவி பண்ண யாருமே இல்லை போல இருக்கு. யாரும் பார்க்கல. சுட்டுட்டு வேண்டியதுதான். காலையில நமிதா முகத்துல முழிச்சிருப்பா நாட்டுக்குது. பாடுறா, மினி லலிதா ஜுவல்லரியே கையில இருக்கு. தங்கம் இருக்கும்போது சாக்கு எதுக்கு? சூப்பர். யாரு இவன்? வெளியே ஹெல்ப் பண்ண விட மாட்டீங்களே. சிவ பூஜையில சிக்கன் குனியா வந்த மாதிரி.
டேய்
உடைய கை உடைய. ஐயோ ஐயோ அக்கா. ஏய், என் மேலேயே கை வச்சா யாருக்கும் நீ சும்மா விட மாட்டானுங்க.
பொம்பளை காப்பாற்ற வந்துட்டியா? இவருக்கு பெரிய எம்ஜிஆர் நினைப்பு.
டேய்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்மா.
எனக்கு ஒரே துணை இந்த பரமேஸ்வரி தான். அம்மா தாயே பரமேஸ்வரி, இந்தப்பா திருநீருட்டுக்க. என் வீட்டுக்குள்ள வந்துட்ட. இனிமே நீ என் புள்ள மாதிரி தான். உள்ள வாப்பா.
சரிம்மா.
வணக்கம்மா.
ம், நீ வாப்பா.
சரிங்கம்மா.
யார் இந்த சிகப்பு சட்டை?
உட்கார் செல்வா.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்மா. உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை, அசதியா இருப்பீங்க. நீங்க ரெஸ்ட் எடுத்துங்கம்மா.
சரி உட்கார்.
அம்மா அம்மா, என்னம்மா இப்படி பண்ணிவிட்டீங்க? ஆட்டோக்காரர் சொல்லி தான் எனக்கு தெரியும். தனியா போவாதீங்க, தனியா போவாதீங்க, தனியா அடிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எப்படா நீ சொன்ன? ஒரு வார்த்தை பேசுறதுக்கே 100 கிலோமீட்டருக்கு இழுத்து பேசுவ. வாயை திறந்த அம்மி கல்லு தான்.
ஐயோ வேண்டாமா, இந்த வாயை வச்சு தான் நான் பொழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். அம்மா, மத்தியானம் சாப்பாடுக்கு என்ன ரெடி பண்ணிட்டோம்?
சாப்பாடெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அம்மா முதல்ல ரெஸ்ட் எடுக்கட்டும்.
யாரும் தெரியலையே.
என்ன எல்லாரும் அப்படியே அந்த புள்ளைய பாக்குறீங்க? இவரு என் புள்ள மாதிரி. மாதிரி என்ன, என் புள்ளையே தான்.
இத்தனை நாளா இங்க இருந்தான்.
வாட்ச்மேன், மேனேஜருங்க
அம்மா. நீங்க கோயில் பண்ணல, அவன் பேங்க் போயிட்டான்.
எப்போ எதை செய்யணும்னு தெரியாத ஒரு மனுஷன். லதா,
அவ இப்பதாம்மா கடைக்கு போனா.
கடவுளே, நீ உட்காருப்பா. சாப்பிடு தம்பி. இந்தா, மெதுவா மெதுவா.
ஐயா.
இது எப்படியா நான் எடுத்துட்டு போறது? சீ, நான் வரேன்.
அடிக்கடி வா, நல்லா சுடுவோம். அந்த டம்ளரை மறந்துட்டு போறியா?
நான் எடுக்க வேண்டியத வந்த உடனே எடுத்துட்டேன்.
அப்படியா? அப்ப ஓகே. வெறும் சப்பாத்தி மட்டும் சுட்டா போதுமா? ஒரு நாள் வச்சுக்கிறேன்.
ஆஹா, மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும். லதா, உன் உடம்பு பஞ்சு மாதிரி மெது மெது மெதுன்னு இருக்கு.
விடியா. என்னய்யா உன் உடம்பு இரும்பு மாதிரி இருக்கு.
எலும்பு உடம்பு அப்படித்தான் இருக்கும். இதுவரையிலும் என் இரும்பு புடியிலிருந்து எலியிலிருந்து எலிபென்ட் வரையிலும் வேற எதுவுமே தப்புனது கிடையாது.
ஏய்,
வயிற்றுக்குள்ளதான் வாரிசு வளரும், ஆனா வயிற்றுக்கு வெளியில வெள்ளி டம்ளர் வளருத.
எல்லாம் உன் மச்சானுக்கு தான்.
மச்சானுக்கா? ஓ, உன் தம்பிக்கா? யாம் இருக்க பயமே. உன் தம்பிக்குனா வெள்ளி டம்ளர் என்ன, நாளைக்கு வெள்ளி குடத்தையே எடுத்துட்டு போ.
அப்ப என் தங்கச்சிக்கு?
ஒரு மாப்பிளை பாக்கட்டுமா?
சீ, ஸ்கூல் போறாயா?
ஓ, ஸ்கூலுக்கு போற சின்ன பொண்ணா? அவளுக்கு பயன்படுற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணணுமே. இந்த பூந்தொட்டியை கொண்டு போ. அவ தினமும் பூ வச்சுட்டு வாசனையா பள்ளிக்கூடம் போவா.
இருக்கட்டும்யா, நாளைக்கு எடுத்துக்கிறேன்.
ஓ, அப்புறம் எடுத்துக்கிறியா? உன் தங்கச்சிக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, உன் தம்பிக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு, உனக்கு ஏதாவது கொடுக்கணுமே. இந்தா, இந்த பூவை நீ சூடிக்க. நான் தான் ஆசை ஆசையா சூட்டி விடுவேன். Tata, bye By.
Tata.
ஏய், டேங்க்ல தண்ணி இல்ல போல இருக்கே.
ஐயோ, என் வேலை காலி.
என்ன தலை மூழ்கி எள்ளு நீர பொட்டு வச்சு என்னோட சேர வந்தா தேவதை ஒரு எங்க போற? ஏன் ஒளிஞ்சு ஓடுத? இல்ல தேவதைன்னு சொன்ன, அதுக்குள்ள தேவதை வந்துட்டா பத்தியா? இல்ல நமிதா மாதிரி பளபளன்னு இருக்கா. அடே அப்பா, இல்ல இப்படி ஒரு அழகா பார்த்தே கிடையாடா. சரி, ஏன் நெல்லு என்னத்தை மறைச்சு கொண்டு போற?
இல்லையே, நான் எதையும் மறைக்கல.
ஏய் இங்க பாரு, நீயா கலத்தி காட்டியா இல்ல கம்பச்சு காட்டுட்டா?
சீ போயா,
இங்க பாரு, நான் நெல்லுக்காரன், எனக்கு நெத்தில ஒரு கண்ணு உண்டு, அதான் எக்ஸ்ரே கண்ணு. நீ என்னென்ன வச்சிருக்கன்னு சொல்லட்டா? அது எதுக்கு திருநெல்வேலிக்கு ஏன் அல்வா கிட்ட சொல்லி கொடுத்தே நான் தானே.
என்னை வெளியே விட்டுடு. நீ கேட்டதெல்லாம் தரேன்.
என்ன சொல்ற?
வேணும்னா இப்பவே தரவா?
ஏய் இங்க வேண்டாம், அந்த போய் பாத்துக்கிடுவான், நம்ம தோட்டத்துக்குள்ள போயிருவோம்.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, என் பேர சொல்லும் ரோசாப்பூ. ஆமா, என் பேரை எப்பவும் சொல்லுவீங்களா? பாம்பு சத்தம். தாளம்பூவுக்கு தானே பாம்பு வரும், இங்க ரோசாப்பூக்குள்ளே வந்துருச்சு.
பூக்கார அங்கிள், எனக்கு ஒரு பூ கொடுங்க.
ஐயோ, என்னது பூக்காரனா?
எனக்கும் கூட அங்கிள்.
இந்த கார்டனுக்கே கூடிய சீக்கிரம் கார்டியன் ஆகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். பூக்காரனா? அடடே, நம்ம டீலர்களா? வாங்க வாங்க வாங்க, வாங்க வாங்க.
அங்கிள், இந்தாங்க பூ கொடுங்க.
கொண்டா கொண்டா கொண்டா, குடு குடு,
எனக்கு கூட அங்கிள்.
எனக்கு ரெண்டு பூ கொடுங்க.
சீக்கிரம் குடு. கொண்டா, குடு குடு.
எனக்கு கூட அங்கிள். எனக்கு 4 அங்கிள்.
இன்னைக்கு கலெக்ஷன் பரவாயில்ல. நேரா
ஏய்யா, சின்ன பசங்க ஆசையா பூவை கேட்டா ஃப்ரீயா கொடுக்க வேண்டியதானே? 5க்கும் 10க்கும் பூ வைக்கிற வெக்கமா இல்ல?
பூவை தானே விற்கிறேன்.
அம்மா உங்க எல்லாரையும் எப்படி பாத்துக்கிறாங்க? அவங்களுக்கு துரோகம் பண்ணலாமா? சம்பளம் பத்தலனா அம்மா கிட்ட கேளு, ஒழுங்கா நடந்துக்க. ச்சே.
ஓ, ரோஜா செடியில ஊமத்தம்பூ பூக்குதா? கிள்ளிர வேண்டியதுதான்.
சபா மடக்கிற வேண்டியதுதான். இரு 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 இரு, இந்த பக்கம் வா, வாடா வா, இந்த பக்கம்.
இருங்க, இறக்குறேன் இறக்குறேன், இருங்க ஒரு நிமிஷம்.
இறக்கு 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 இறக்கு.
சொல்லுங்க.
லிஸ்ட் பிரகாரம் கரெக்டாக இருக்குமில்ல?
இருக்கு இருக்கு.
அரிசி 10 கிலோ, பருப்பு 1 கிலோ, உப்பு 1 கிலோ, கோதுமை 3 கிலோ, ரவை 2.
இருக்கு. ஆ ஆ இந்தா. இருக்கு. ஆஹா, எல்லாம் சரியா இருக்குங்க.
அப்ப நீ கிளம்ப.
என்னையா இதெல்லாம்?
முந்திரி
யாருக்கு?
உனக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும்.
கீழே வைக்காதயா, இதுல போடுயா.
இந்தா, நீ என்னுடைய ஆளாச்சே. பையன் நல்லா திறந்து காட்டுமா? பையன் திறந்து காட்டுறது உனக்கு என்ன வெக்கம்?
கிழிஞ்சிர போது பையே.
எது? அதான பார்த்தேன். நீ சொல்றதும் சரிதான். இந்த திருட்டு வேலையெல்லாம் யாருக்கும் தெரியாம தான் செய்யணும். முந்திரி முந்திரி முந்திரியும்.
முந்திரி பாக்கெட்டுக்காகத்தான்.
முந்திரி பாக்கெட்டா? முந்திரி முந்திரி பாக்கெட்டு உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
இந்தா உன் பங்கு. இங்க பார், நானும் நீயும் கூட்டு சேர்ந்தேன்னு வச்சுக்கோ, நம்மள ஒரு பய கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இனிமே நாம வச்சதுதான் சட்டம். ஏன்னு கேட்க ஒரு நாதி கிடையாது இந்த வீட்டுல. நீ மட்டும் ஒரு ராத்திரி இங்க தங்கு.
எந்த 64 காட்டுவ?
எவன்டா அவன்?
உங்க அப்பா. சொல்லு.
64 மளிகை கடை லிஸ்ட் பண்ணிருக்கோம்.
கொடு, செக் பண்ணிடுவோமா? அப்பள கட்டு ஒன்னு, கோதுமை, பேரிச்சம்பழம்,
அப்பளக்கட்டு, கோதுமை, பேரிச்சம்பழம்,
இதோ.
முந்திரி 2, ஒன்னு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
முந்திரி 2, அதாங்க அது.
ஆஹா, அப்ப இது
ஆ
மணி என்ன, உங்களெல்லாம் அம்மா சமையல்கார மாதிரியா பாக்குறாங்க.
ம் ஆ
இந்த மாதிரி காரியங்கள்லாம் இனி நடக்கக்கூடாது. நடந்தா கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்ல.
ம் ஆ ம் ஆ
ஓகே?
சரியா புடி மகேஸ்வரி.
சரிங்கம்மா.
ம்
எங்கம்மா?
இந்த கையை கொஞ்சம் பிடிச்சு விடு.
இங்கேயா?
அங்கதான்.
ஆ இந்தாங்கம்மா. ஆ என்னம்மா அது, என்னைக்கும் இல்லாம ரொம்ப சோர்வா தெரியுறீங்க?
என்னன்னு சொல்றது மணி, ரொம்ப கால் வலிக்குது, கை வலிக்குது, என்ன பண்றதுனே புரியல.
ஆ ஓ ஆ
இந்த நர்ஸு பொண்ணு வேற வரல, லீவ் போட்டுட்டா. அதனால தான் இவளை கூப்பிட்டு காலை பிடிச்சி விடுமான்னு சொன்னேன்.
அம்மா, நான் வேணா ஒரு வைத்தியம் சொல்லட்டுமா?
என்ன
காலையில் ஆட்டுக்கால் சூப்பு, சாயங்காலம் முடக்கத்தான் சூப்பு, எல்லா வலியும் பறந்து போயிடும். ஆ
கிழிஞ்சுது போ. உன் சமையலை பத்தி எனக்கு தெரியாது.
ஆ
நல்ல வாயை மூடிக்கிட்டு உனக்கு பிடிச்ச ஐட்டமா நீ சமைச்சுக்கோ.
ம்
போ போ.
ஆ ம் நான் டாக்டராவது அம்மாவுக்கு பிடிக்காத.
இந்த ஐடியா சொல்லணும்னு பார்த்தா அல்லல போட்டு அரைச்சிக்கிட்டுலாம் இருக்க.
நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன். ஏதோ செலவுக்கு காணலேன்னு 5 10க்கு பூவை ஊத்திட்டு இருந்தா அதை வேண்டான்னு தடுத்ததும் இல்லாம ஆர்டர் வேற போட்டு போயிட்டான்.
அது மட்டுமா, நடு சாமங்கான்னு நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். என்ன எழுப்பி விட்டு அவன் போய் தூங்குதான் மனுஷனாவன்.
ஆட இது பரவாயில்லையா, நான் ஏதோ மளிகை கடை கமிஷனில் துளியூண்டு அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி திருடி இந்த மாதிரி மாளிகையாக கட்ட போகிறேன். என்ன கட்டிக்க போகிற பொண்ணுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒட்டியான்னு ஒன்று வாங்கலான்னு இருந்தேன். அதில் கண்டுபிடிச்சான், ஃப்ராடை கண்டுபிடிச்சி என்னை கூட கையை விடுறான், என்னைய செக் பண்ணுறான். கடைசியில் என்னை வான்பட்டு போயிருக்காயா அவன்.
ஆக மொத்தத்துல அவன் நம்ம எல்லாருக்குமே எதிரிதான்.
ஆமா.
ஆமாம், அவனை எப்படியாவது ஒழிச்சே தீரணும், இல்லாத என் மண்டை வெடிச்சே போயிடும்.
அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது நடு மண்டையில நச்சு இந்த கலதி போட்டு வாயில பால் ஊத்திடுமா?
காலை ஊற்றி போட்டு காலம் போகிற கம்பெனி நான் தயாராக இல்லை.
ஏன் என்ன சொல்லுதான்
நான் ஐடியா சொல்கிறேன் கேளு.
சொல்லு. என்ன யோசிக்கான்?
அவன் நடந்து வர்ற வழியில அப்படி எண்ணெயை ஊத்துறோம்.
சரி,
அவன் நம்மளை அதிகாரம் பண்றதுக்காக ஸ்டைல் நடந்து வருவான். கால் அப்படி வச்சு சொயின்னு வலிக்க தொப்புன்னு விழுவான். ஐயோன்னு கத்துவான், வாயை பொத்துறான், கதையை முடிக்கிறான். எப்படி
நல்ல ஐடியா இருக்க.
ஊத்து எண்ணெய.
இருங்க, லதாவும் வரட்டும்.
அவன் இதுக்கு நமக்கு அவன் தானே முக்கியம். அவன் நம்மளை என்ன பாடுபடுத்திருக்கான்.
கண்டிப்பா.
அவன் எண்ணெயில வழுக்கி விழுந்து அவன் எலும்பு முறியணும், அதை கண்டால பார்க்கணும்.
ஓகே ஊத்து.
இருந்தாலும் இருந்தாலும்
அட
என்னய்யா இருந்தால ஐடியா கொடுக்கும்போது ஒரு மூலம் கை நீட்டினால, இப்ப கம்பெனி நீட்டி விட்டால நீ ஊத்து.
சரி.
நான் தூங்கும்போது எவ்வளவு இம்சை பண்ணிருக்க நீ.
ஊத்து, நல்லா ஊத்து.
வாங்க ஓடிந்துருக்க.
ஆ வாங்க வாங்க.
வகையா மாட்டினா.
பேங்க்ல டிராப் பண்ண அமௌண்ட்டும் செலவும் சுத்தமா டேலி ஆக மாட்டேங்குது. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே. இன்னைக்கு அந்த மேனேஜர் கிட்ட ஓபனா கேட்டுற வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. ஏய் பாத்து.
எதிரு
வா, என் கூட வா.
பாவிங்களா, அந்த ஆள் கை காலை உடைக்க சொன்னா
அப்ப நான் வச்சிருக்கேன்.
ஐயோ பாவம், ஐயோ கை.
3 பேரும் சேர்ந்து ஏன் இடுப்ப உடைச்சிட்டீங்களே.
மூணு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
துணி துவைச்சிட்டு இருக்கிறோம்.
அம்மாவை பார்க்க ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க, ஜூஸ் கொண்டு வாங்கண்ணே. அரட்டை அடிச்சது போதும், சீக்கிரம்.
கொண்டாரேன் உனக்கும் சேர்த்து. நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
என் பொண்டாட்டி மேல ஏன் அவாண்ட பாப்படி சொல்ற?
ஏய், நானா சொல்லுதேன், ஊரு கூட சொல்லுதியா?
ஊர ஆயிரம் சொல்லுண்டா.
ஏய், நீ போய் டாக்டர் கலியா?
சரி வா போலாம்.
ஏய், நான் இல்லாதே சொல்லிட்டேன், என்னமோ புதுசா பேசிட்டு கிடக்க.
இருக்கட்டும், உன்னை வச்சுக்கிறேன்.
விடியா பேச்ச.
டான் டான். இது ஜூஸ் இல்லை.
பின்ன பூசா?
உன் புத்தி ஒண்ணு விட்டு எங்க போ.
டேய், அன்னைக்கு என்ன எழுந்து அவன் தப்பிச்சிட்டான்ல, இன்னைக்கு நான் கலக்க போறேன்னு இதுல இருந்து அவன் தப்பவே முடியாது. இனிமே ஒரே பீதி தான், சாரி பேதி தான்.
இங்க பாரு, இன்னைக்கு அவளுக்கு புடிங்கி தள்ளப்புதாமா.
இன்னைக்கே அவன் நாடி நரம்பெல்லாம் ஆடி அடங்கிரணும்.
ஆமா,
எண்ணி 10வது நிமிஷம் பையன் பதுங்கி பதுங்கி வர போறான்.
யோ, இங்க என்னைய பண்ணிட்டு இருக்க? அம்மா அங்க கத்திட்டு இருக்காங்க. ச்சே.
இந்நேரம் குடிச்சிருப்பானா? அவன் காலி.
இனிமே ஜாலிதான்.
இல்ல இவளுக்கு சிக்கன் வந்திருக்கா?
அம்மா,
பார்க்க நம்ம லதா மாதிரியே இல்லை.
ஏன் நடக்கா?
அவளேதான்.
ஐயோ, ஜூஸ்ல என்னத்தையா கலந்தீங்க?
அவளேவா? ஜாக்கெட்லாம் ரொம்ப லூஸா இருக்குது.
பேதியா போது.
பேதி மாத்திரை தான் கலந்தேன்.
எத்தனை மாத்திரை?
வெறும் 10.
என்னது பத்தா?
ஐயோ
பத்தா? ஐயா
10க்கே பொத்துன்னு வந்துட்டா. லதா லதா ஓடாத, லதா ஓடாத, உனக்கு கால் வலிக்கும் இல்ல, ஓடாத பிளீஸ்.
வேண்டாயா, வேண்டாம், வேண்டாயா, வேண்டாயா. எதுவா இருந்தாலும் என் கையில கொடு.
கையில எல்லாம் கொடுக்க மாட்டேன், வாயில தான் ஊட்டுவேன்.
சி போயா, எதுவா இருந்தாலும் முதல்ல என் கையில கொடு, அப்புறம் என் வாயில ஊட்டு.
லதா இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள், வாயில தான் ஊட்டுவேன். வாயக்காட்டு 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 வாய.
போதும்யா, ரொம்ப தித்திப்பா இருக்கு.
அது மீதி மடியில வச்சுக்கோ. எப்படி இல்லாம இருக்கும், என் கையாலேயே பிடிச்ச ரவா லாடு தித்தி பார்த்தா இருக்கும்.
ஐயோ,
என்ன உராசுற? நீ உராசக்கூடாது, எனக்கு பிடிக்காது. நீ அப்படியே நிக்கணும் தூண் மாதிரி.
லதா,
My darling, நான் வந்துட்டேன்.
ஆ இவனுங்க எங்கடா இங்க வந்தானுங்க?
இன்னைக்கு உனக்கு பிறந்த மேனியாமே.
உன் வாயில வண்டு கடிக்க அவளுக்கு நீ பிறந்தாள்டா. வாடா தங்கம்.
மூச்சு வாங்குனதுல பேச்சு திணறிடுச்சு.
இவன் வேற.
இந்த உன் தங்க காலுக்கு வெள்ளி கொலுசு மாட்டிக்க.
ஏய், அது கிடக்கு, இங்க பாரு, இதை பிரிச்சு பாரு. இந்த சட்டையை போட்டேன்னா ரோட்ல இருந்து கோட்டை வர சின்ன பசங்க எல்லாம் பின்னாலே சுத்தம் பாரு.
போதும் போதும் போதும். லதாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆமா.
ஆக பிறந்த நாள் பாட்டு இப்ப நாம பாட போறோம்.
Happy
Happy
Happy birthday
birthday to
birthday to you,
to you, happy
you, happy
happy birthday to
birthday to you,
birthday to you,
you,
C.
happy birthday to you, happy
birthday to you.
டாய்.
நிறுத்துங்க. நீங்க கூத்தடிச்சு கும்மி அடிக்கிறதுக்கு இது ஒண்ணும் குப்பம் இல்ல, கோட்டை, தாட்சாயினி கோட்டை. உங்க முல்ல மாதிரி தனத்தை எல்லாம் நிறுத்திட்டு ஒழுங்கா அவங்க அவங்க வேலையை செய்யுங்க.
சும்மா நிறுத்தியா? எங்களை அதிகாரம் பண்றதுக்கு அதட்டுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது?
ரோட்ல போற கூட்டு வந்து ஓட்டைகளை வச்சாங்களா ஜானகமா, அவங்கள சொல்லணும்.
முதல்ல கிழிஞ்ச சட்டையை போட்டு வந்தான், இப்ப கலர் கலரா சட்டையை போட்டு இன் பண்றாருல்ல, அதிகாரம் தான் பண்ணுவாரு.
எங்கேயோ அடையாளம் தெரியாம அனாதையா கிடந்தவனை கொண்டாந்து அம்மா அடைக்கலம் கொடுத்தாங்கல்ல, அப்ப அதிகாரம் பண்ணாம அடங்கியா போவான்?
நீங்க சொல்ற மாதிரி நான் ஒரு அனாதை தான். ஆனா உங்க எல்லாரையுமே நான் என் சகோதரனா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. நான் வரேன்.
பாப்பா போலாம்.
செல்வா.
என்னதான் இருந்தாலும் ஒளிஞ்சிருந்து பாக்குறது தாண்டா ஒரு கிக்கே இருக்கு.
நாம அவளுங்களை பாக்குறது அவளுங்க பார்த்தாளுங்க மண்ணை கொத்துறதை விட்டு நம்ம கண்ணை கொத்திடுவாளுங்க. ஜாக்கிரதை.
பாரதேசி பசங்களா?
ஏண்டா என்னமோ பால சொன்ன மாதிரி இல்ல,
பல்லாண்டு வாழ்வோன்னு சொல்றான்.
ஏக்கா, அந்த திருட்டு பசங்க நம்மள ஒளிஞ்சிருந்து பாக்குறானுங்க.
இந்த பார், இந்த பச்சை பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உன் புருஷனுக்கும் இவங்க ஆத்தாளுக்கு நீ தான் பதில் சொன்னா எங்களுக்கு தெரியாது.
ஏன்னா உன் புருஷனுக்கும் அவங்க ஆத்தாளுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நாங்க சொல்ல மாட்டோம். ஏய் போடா, போடா.
விலாவிலேயே அவ குத்து குத்து குத்திட்டாடா.
விலாவிலன்ட்டு பம்பர்ல கை வைக்கிற பின்னாடி அடிச்சிட்டாளுங்களா? நல்ல வேலை. எப்பா எனக்கு வெறும்
என்னடா என்னாச்சு?
இந்த பாரு, இந்த டாக்டர் கேப்போம்.
ஐயோ டேய், எல்லாம் உன்னால தானே இந்த அவமானம். அவன் என்ன அடி அடிக்கிறாடா, அதுல அந்த பச்சை போட சூசியமால அவ அடிச்ச அடியில என் வேலை எலும்பு 2.5 இன்ச்சு உள்ள போயிடுச்சுடா மச்சான்.
லைட்டா பார்த்ததுக்கு வெயிட்டா அடிக்கிறாளுங்க. நீயா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார். படிச்சமா, வேலைக்கு போனோமா, சிட்டில 4 ஃபிகர்களை சைட் அடிச்சமான்னு நிம்மதியா இருக்கிறத விட்டு போட்டு ஏன்டா இப்படி வந்து வயக்காட்டுல மாங்கு மாங்குன்னு வேலை பாக்குற?
மாங்கு மாங்குன்னா என்னடா மச்சான்?
ரொம்ப முக்கியம்.
படிச்சவன் பூரா பட்டணத்துக்கு போயிட்டா விவசாயம் பாக்குறது யாரு? ஜனங்கெல்லாம் சோறு சாப்பிடணும்னா நாமெல்லாம் வயல்ல உழைச்சே ஆகணும். புரிஞ்சுதா? போங்கடா போங்க. நீங்க எல்லாம் வெட்டியா சுத்ததா லாய்க்கு. தோட்டத்துல நிறைய இளநீ வெட்டி போட்டிருக்க, போய் சாப்பிட்டுட்டு அங்கேயே இருங்க. நான் உழ வேண்டி இருக்கு, உழுதுட்டு வந்துடுறேன்.
ஆள விடுறா.
ஓகே அப்ப மிக்ஸிக்கு
மச்சான், வாடா போலாம். டேய் வாடா.
அடியாத்தாடி மனசு ஒண்ணு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? என்ன கனவா?
ம், அது சரி. உனக்கும் தெரிஞ்சு போச்சா? என்னப்பா வேணும்?
5 ரூபா விடு.
அவ்வளவுதானா? இந்தா.
என்ன வெறுமனமா தர்ற?
ஆ,
ஐ லவ்னு எழுத்தாப்பா. என்ன யோசிக்கிற? அட அதுல ஐ லவ்னு எழுதி கொடுப்பா.
ரூபா நோட்ல எழுதக்கூடாது, பாவம் நீ ஆசைப்பட்டு கேக்குற. இந்தா.
நல்ல மச்சான். லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே, ஒன்னால தான் ரொம்ப பேரு லூசா திரியிறான், லூசா திரியிறான், லூசா திரியிறான். எஸ்கியூஸ் மீ, 5 ரூபா விடு. என்ன இந்தியாவை கேட்ட மாதிரி யோசிக்கிற?
இந்தா.
காசா கொடுத்தா நோட்டா கொடு.
ம்.
சும்மா கொடுத்தா எப்படி? அதுல I love யூன்னு எழுதி கொடு.
இந்தா.
Thank you. 1 minute please.
ம்.
I want only 5 rupees. Okay, take it. லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே, ஒன்னாலதான் ரொம்ப பேரு லூசா சுத்து.
ஏய், யாரா இந்த தேங்காய் என் தலைமையிலே போட்டது?
இந்த இவன் தான், இவன் தான். கருப்புசாமி, நீ என்ன பண்ற? எல்லா தென்னை மரத்திலும் ஏறி ஒரு இளங்குருத்தா வெட்டி கொண்டு வர்ற.
ஒன்னு என்னடா, ரெண்டு மூணு கொண்டு வா. இதே நம்ம செல்வா தோப்பு, இங்க நம்ம வச்சுதான் சட்டம். போடா, போயிட்டு சீக்கிரம் வா.
அப்படியே ரெண்டு இளநீ வெட்டி கொண்டு வா, ஓடு, சீக்கிரம் வா.
ஏன்டா குருத்தை மட்டும் வெட்ட சொல்றீங்க? மரத்தையே வெட்ட சொல்ல வேண்டியதுதானே?
சூப்பர் ஐடியா இல்ல
அது செல்வா, இப்ப நீ எதுக்கு வீணா டென்ஷன் ஆவறப்பா?
செல்வா? நாளைக்கு குருத்தோலை திருவிழா நடக்குது. காலையில தென்னங்குருத்தோலை கொண்டு போய் என் காதலி கிட்ட காதலை சொன்னா காதல் சக்சஸ் ஆகுமா? குருத்தோலையை வச்சு சொன்னா காதல் அழிவதில்லை. வெட்டி தர மாட்டியா?
செல்வா, பொண்ணுங்க கிட்ட காதல சொல்றதுக்கு பல ஐடியா இருக்கு. ஆனா இவன் லவ் பண்றது ஒரு கிறிஸ்டியன் பொண்ண. ஒரு கிறிஸ்டியன் பொண்ணை லவ் பண்றதுக்கு இதை விட ஒரு சிறந்த ஐடியா கிடையாது.
என்னடா சொல்றீங்க? ஒண்ணுமே புரியலையே.
வா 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 வா.
இந்த வந்துருச்சு வந்துருச்சு. கொடா கொடா கொடா.
டேய், கட்டி போடுறா, கட்டி போடுறா, முத்தம் குடுறா. ஃபீல் பண்ணு, லவ் நல்லா ஃபீல் பண்ணு.
அம்மா, thank you Selva.
அதேதான் அதேதான்டா.
சரி சரி.